ஆ கண்ணதாசக்கார கூடி பெற சொல்லி ஊத்தி கூடி சின்ன குடி மச்சான பணத்தானே போறண்டா. ஆ போதை என்பது ஒரு பாம்பு விஷந்தான், சேர்ந்து குடிச்சா அது தோட்ட விஷந்தான். மேஸ்திரி கதவை கலந்து கொடுக்கிறாரு. கணசதக்கார கூடி பெற சொல்லி ஊத்தி கூடி சின்ன குடி மச்சான பணத்தானே போறண்டா. எங்களுக்கு தண்ணியில கண்டமில்ல, ரசக்கார கூடி சரஸ்வதி ஊத்தி கூடி உன்னை குடி மச்சான் பாட போறேன்டா.
சிறு சிறு முன்ன கண்ணுக்கு பொண்ணு அனைவரும் படையால் ஆட்டி படைப்பட அனைவரும் படையால் ஆட்டி படைப்பட பார்க்கிறாமல தந்தது சிறு திறமுள்ள
விரதமாய் விரலன் அரவரம் அஞ்சு நடிக்கிறது சூரனால்.
எவன் இருக்கன்னு பயந்து ஓடுவான், எவன் இருக்கன்னு பயந்து ஓடுவான், எவனுடைய அவன் என்று சிறு திறமுள்ள
அரவரம் அஞ்சு நடிக்கிறது சூரனால்.
சபா திக்கற்ற திரண்டு வர இந்த சத்தியபுரத்தை ஆண்டு வரும் சத்தியசீல மன்னருக்கு அருகாமல் இருக்க வேண்டிய அமைச்சர் விஷக்கொடி, அமைச்சர் விஷக்கொடி என்ற பெயரோடு குறையாது இல்லாமல் நிறைவோடு பரிபாலனம் செய்து கொண்டு வருகிறேன். அனுதினமும் எனக்கு முன்பதாக வர வேண்டிய அவை காவல காணவில்லையே.
வாடிய வாடிய குல்பி குல்பி வாய கோணையத்தை வச்சுக்கிட்டு எடுக்கணும் செல்பி. மைமா இந்த மைமா இந்த மாமே உனக்கு தாமா.
என்ன பண்றீங்க?
துரியோதன படுகொலம் பாத்தீங்களா?
அம்மா என்ன பார்த்து என்ன பாட்டு பாட்டு பாட்டு? ஏய், என்ன பாட்டு பாண்டா?
நான் என்ன பண்ண பாரு, நான் என்ன தப்பா பண்ண,
வாடா, தப்பா தானே பண்ண?
நான் என்ன பண்ண பாரு பாரு நோவுது.
பாடு, என்ன பாட்டு பாட? பாடு
ஏய் பாடா சீக்கிரம்.
நான் என்ன தப்பா பண்ண?
பாடு, அந்த பாட்டு பாடு.
மைமா பேர் தண்டா அஞ்சலா அஞ்சலா கபில் பூந்துட்டாயோ.
மைமா பேரு பாடலாமா? அந்த பாட்டை பாடலாமா?
தப்பா நினைக்காத ஜம்மா, கீழே இறக்கிட்டு இருக்கிறேன்.
என்ன பார்த்து அந்த பாட்டை பாடலாமா?
தப்பா நினைக்காத.
எவ்வளவு மக்கள் அமர்ந்துக்காங்க.
நான் ஒரு தொத்து வாய் முண்டா ஏதோ புலோல ஆச்சு விட்டுக்கிறேன்.
நீங்க நீங்க தொத்து வாங்க.
ஆ என்னதா என்னது என்னதா கோத்தா வர முடியாது பாடு.
சரி போகட்டும், வாங்க. வடங்க வடங்க
என்ன
ஓத்தா வர முடியாது படாமா.
என்ன பண்ணுவா?
ஏய், யாரை பார்த்து என்ன வார்த்தை கேட்கிற?
ஆடவங்க உண்மைதான்.
மரியாதை கொடுத்து பேசுறா.
டேய் தர முடியாது பாடு,
பெரியவங்களை பார்த்தா கையெடுத்து வணங்கணும்.
வணங்க முடியாது போ, முடியாது.
வணங்க என்னதான் நினைச்சுக்கிற மனசுல நீ?
உங்க அத்தா என்ன பண்ணுவா? என்னடா பண்ணுவா?
மரியாதை பேசுறா வா. என்னடா ஓத்தான்றா உமான்றா?
டேய் கோத்தா மரியாதை தர முடியாது போ, தர முடியாது.
மரியாதை இறங்கி வந்தா தோல் ஊஞ்சி போட போ.
கோத்தா இறங்கி வாடா,
ஏய், வை விட வை விடு வை விடு.
தலை வழி விடு தம்பி, வழி விடு.
என்ன பண்ற மாதிரி அந்த பையனை போ.
கோத்தா இறங்கி வாடா, இறங்கி வாடா, பாடா வாடா, இறங்கி வா, அச்சுக்கலாம், இறங்கி வா, வாடா, இறங்கி வாடா, அச்சுக்கலாம் வா.
இந்த ரோட்ல நாய் கொலைக்கல, அதே மாதிரி கொலைக்கிறான் பாரு.
யாரு? நானு நாய். உன் மூஞ்ச பாத்துக்கிறியா?
என்னடா மூஞ்சிக்க?
கோத்த செனக்கு ஒரு சூத்தாட்டு மூஞ்ச வச்சுக்கின்னு என்ன நாயின்ற என்ன?
ஏய், அப்படியே இருக்குங்க, அப்படியே இருக்குங்க மூஞ்சி.
கோத்த அப்படித்தான் இருக்குது. கடவுள் மூஞ்சி பறிச்சுக்கிறான் பாரு அவனுக்கு மூஞ்சி.
ஆ, முது பிள்ளையா?
என்ன?
சரி வாங்க, மரியாதை சொல்லிட்டு வந்துடு, மேல வா.
டேய் வர முடியாது போ.
வர முடியாது.
என்ன
என்னடா நினைச்சுக்கிற? வர முடியாது.
கோத்த என்னடா பண்ணுவா?
என்னடா தேவடியா பசங்களை கத்தி கட்டி
முளைச்சி மூணு என்னதான் நினைச்சுக்கிற மனசுல நீ? வந்துட்டாரு பாரு, சம்சார் விட்டு புள்ள. வடங்க
என்னடா பண்ண பாடு?
வந்த உடனே பார்த்தா அவனை போய் கேட்டா என்ன வந்து பாடுறா?
உன்னை பார்த்தா கேட்டான்,
என்ன பார்த்தா கேட்டாவா?
என்னன்னு கேட்டான்.
ஓத்தான்னு கேட்டான்டா.
இந்த பையனா
இந்த பையன் தானா என்ன பார்த்து கேட்டான்டா.
உன்னை பார்த்தா என்னன்னு கேட்டான்.
ஆ, ஓத்தான்னு கேட்டானா கேட்கலாமா என்ன?
உன்னை பார்த்தா கேட்டான்.
என்ன பார்த்து அந்த வார்த்தை கேட்கலாமா?
இந்த பையனா
இந்த பொடி பையன் பொடி பையன் கேட்டான்டா.
என்னன்னு கேட்டான்.
ஓத்தான்னு கேட்டான்டா. ஆமாடா, இந்த பையன் தான்டா.
இந்த பையனா உன்னை பார்த்தா என்னன்னு கேட்டான்.
என்ன பார்த்தடா? ஓத்தான்னு கேட்டான்டா.
உன்னை பார்த்தா கேட்டான்.
என்ன பார்த்தா கேட்டா?
இந்த பையனா என்ன
இந்த பையன் தான்டா. வாங்க, காரி மட்டும் மூஞ்சில கேட்கலாம் அந்த வார்த்தை.
என்னன்னு
ஏய், யாரா கேட்கலாம் கேளு அந்த பையனுக்கு.
கோவப்படாதீங்க. இல்ல
கீரை கேளு.
சீக்கிரம் போடாயா போடா.
வாழையெல்லாம்
கேளவன.
டேங்க வா. அவரு சர்வீஸ் உங்க வயசா இருக்குமா?
கோத்தா பேசுனா மரியாதை கேட்டுக்கோ.
என்ன பண்ணுவா? என்ன பண்ணுவ அந்த பையனை?
என்ன என்னடா
என்ன பண்ணுவ நீ?
ஆத்தாவா
என்ன
நானா
அடங்கத்த உன்னதான்
ஏய்
உம்மால நாலு எலும்புள்ள நெருக்கிடுவேன்.
கோத்தா பேசுனா சூத்த அறுத்துருவேன். சூத்த
ஏய் அத்திர போறான்.
அறுத்து சூப்பு வச்சு குடிச்சிட்றா.
நான் கதையாடுறா குடிப்பா.
இல்ல அவள் எம்மா டேங்க வாடா டேய் போய் நெறி மூச்சியா
ஆடவங்க முக்குட்ல வச்ச தேங்காய் யாரை பார்த்து சொல்றா?
உம்மால தட்டின
ஆடவங்க பாரு. என்ன என்னடா என்ன நினைச்சுக்கிறா?
என்ன மச்சான் அடிப்பான் படுத்துக்க.
யாரு
பையன் என்ன ஏன்டா அடிக்கிறேன்
மச்சான் உனக்கு?
கேக்குறான் அவன் கூட போச்சான்.
வாங்க.
ஏ சுவா
ஏய் அம்மா எதுக்கு வந்தீங்க?
எது ஆட்டாடு தானே கொண்டு வந்தா?
எதுக்குடா வந்தீங்க? என்னது ஆடு மேய்க்கவா?
இல்லடா மாடு மேய்க்கும்.
நான் வரமா?
ஆடு மேய்க்க வந்த நம்ம
எதுக்கு ஆட்டோ ஓட்டவா?
ஆட்டாடா லாரி ஓட்டம்.
என்னடா பாடு உளறீங்கிறான். என்னவோ வம்பு வச்சுக்க போறோம் போப்ப.
எதுக்கு வந்தாங்க?
என் நரம்புக்கு எதனா ஒண்ணு ஆவனா உன் நரம்பு மொத்தடுவேன் நான்.
என்னன்னு கேளு சீக்கிரமா.
வாடா
ஏய் வர முடியாது போ.
வா போலாம் போ.
ஏய் வந்துடலாம் சீனா.
வாடா.
எதுக்கு வந்தீங்க?
என்னடா
ஏய் எதுக்கு வந்தீங்க?
ஆட்டாடு தானே கொண்டு வந்தா?
ஆமா
போ தந்த மாதிரி தூக்கி போட்டு அடிக்கிறதுக்கா? நீ ஏன் சொல்லு மச்சான், இது நியாயமா?
மச்சான்.
உன்னை சொல்ல வாய் அவன்.
டேய்
வா ஹாய் வா ஹாய்.
ஏய் அடிப்பேன் உதைப்பேன் மெரிப்பேன் குத்துவேன் பல்ல கூட வச்சிருவோம் சும்மா இல்ல.
என்னத்துக்கா?
பணம் பணம் குத்துக்கிற காட்டு கட்டா.
அட்டை கட்டா அட்டை கட்டா. வாயில என் கோலை விட்டா
டேய் பணத்துக்கு வச்சுட்டாங்கன்னா ஓடிப்போம்.
டேய் பணத்தை யாருண்ட குத்தா?
டேய் பணத்தை வாங்கி மிரட்டுறான்டா. நாம
பணத்தியா?
பணத்தை வாங்கி மிரட்டுறாமா?
எவ்வளவு கொடுத்தா?
ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது
நாங்க ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது ரூபாய் கட்டு கட்டா கொடுத்தேன்.
பணம் தெரியாது.
எந்த கோயில உட்காந்து பிச்சை?
பிச்சை பிச்சை. டேய் பணத்தை இங்க வச்சுட்டு எங்கனா போய் பொறுக்கு போ.
எதா டேய் பணத்தை யாருன்றா குத்தா?
பணத்தை இங்க வச்சுட்டு எங்கனா போய் பொறுக்கு. பணத்தை இவன் கேட்டான்டா. வீட்டை தேடி போன வீட்டை ஆள் இல்ல. பணத்தை அவங்க அம்மா தானே கொடுத்தேன்.
அவங்க அம்மா உண்டியா?
ஆமாண்டா
சாட்சி யாராவது இருக்கிறாங்களா?
சாட்சி இருக்காங்க. பணம் கொடுக்கும்போது பார்த்தவங்க யார் தெரியுமா? அவன் மொண்டாட்டி காமினி.
பொண்டாட்டி யாரு?
அவன் மொண்டாட்டி காமினி.
உன் பொண்டாட்டி காமினி.
என்னத்தாடா?
அவன் தான் சாட்சி.
என்னத்தா
உன் பொண்டாட்டி நல்லா காமினி.
என்னத்தா என்னத்தடா?
என்ன காட்டுறான்னு உனக்கு தான் தெரியும்.
டேய் அவன் மொண்டாட்டி பேர் அது.
காமினி
டேய் பணத்தை எங்க அம்மா ஒண்ணு கொடுத்த, இதுக்கு சாட்சியம் பொண்டாட்டி காமினி.
கொண்டாடி தான் சாட்சி. ஆமாண்டா ஆமாண்டா,
வாத்த இவனுக்கு ரெண்டு பேர் தானே, வாத்த அவளை கொண்டு வந்து வச்சுக்கிடா.
அவங்க ரெண்டே பேர் தான். டேய் என்னடா அவ்வளவு
பணத்தை அவளாடு கொடுத்துட்டு ஏன் சூத்த ஏன்டா கேப்பீங்க?
அவ்வளவு கூப்பிட்டு நீ?
வாத்த அவளை கொண்டு வந்து வச்சுக்கோ.
ஆ
ரெண்டு பேர் ஆஃபர்.
ஆ
ஆப்பரா நீ ஒண்ணு நான் ஒண்ணு.
ஆ ஆமா, நீ நீ ஒண்ணு நான் ஒண்ணு, ரெண்டு பேர் எனக்கு தான்.
ஆடா வாத்தா. டேய்
டேய் வாடா, டேய் வாடா, டேய்
டேய் பணத்தை எங்க அம்மா கிட்ட கொடுத்துல எங்க அம்மா கொண்டு வந்து வச்சுக்கோ.
ஏய் ஏய் ஐயோ, பணத்தை அங்க குத்துட்டு என்னைய வந்து அடிக்கிறதுக்காக கொப்பா போய்.
அம்மா வயிற்று அந்த அடிச்சா உங்க அப்பா போய் எங்க
டேய் என்ன வந்து பேசுறீங்க?
வாடா
டேய் வாடா பையா, டேய்
வர பட முடியாது.
வர.
வர முடியாதா?
அட ஒய் நெறி மூஞ்சி மச்சான்
ஆடவங்க தன்னா
டேய் வா,
மச்சான் டேய் பையன் வேற கம்பெனி அட்வான்ஸ் வாங்கிட்டு இருக்கிறான்.
தெரிஞ்சு போச்சு உங்களுக்கு. டேய் இவ்வளவு கௌரவமா இறங்கி ஓடுறியா? இதை விட்டா உனக்கு வேற என்ன தொழில் தெரியும்?
ஆட்டங்கோத்த கேட்டா மர்றா கேள்வி.
இதுக்கு பார்த்தா
I love போனா நான் தானே கம்பெனில ஏமாத்தா.
என்னடா வேலை தெரியும்?
டேய் இது எதுக்கு? இது சுத்த வேஸ்ட், சுத்த வேஸ்ட்.
கலைதேவியா? ஆ மச்சான் வேஸ்ட் தான் மச்சான். ஏன் நான் நைட்ல ஆடுறத பகல்ல ஆடினான் நான்.
அந்த பையன். டேய் டேய் என்ன சொல்ற?
டேய் இது எதுக்கு? இதை விட்டா ஆயிரத்தி எட்டு தொழில் எனக்கு தெரியும்.
அட அவரு வாஜியாருக்கு தெரியுங்க. வணக்கம் ஐயா. எப்படி அம்மாவன வந்தவாசி பஸ் ஸ்டாண்ட்ல நாவு பழம் வித்துங்க. அந்த போனா போதுன கம்பெனில சேர்த்தா எங்க சூத்துல நார உரிக்கிறேன்.
கேக்குறா.
ஏய் எவனை நாங்க நல்லவன் நினைச்சு கப்பல்ல சேர்த்தமோ அவன் தாண்டா முதல்ல அடிக்கிறான்.
ஆ
எங்க என்னடா பாவம் பண்ணோம்.
போய் போறியா?
பூண்டு விற்கிறவனும் புளி விற்கிறவனும் சம்சா விற்கிறவனும் பாப்பு காண்டு விற்கிறவனும்
பொறி உண்டை விற்கிறோம்,
கரும்பு வெட்டுறவன்லாம் கம்பெனில சேர்த்து வர்ற வேதனை இருக்குது பாரு.
புளி விற்கிற வியாபாரம் என் வியாபாரம் அது.
ஏழரை மணிக்கு வாடானா ஒன்பதரை மணிக்கு என்ன ஒரு நாடகம்.
ஏய் நீ எதுக்கு வந்துக்கிறீங்க?
நாங்க சொத்து சோத்துக்கு கூத்தாடுறோம்.
அண்ணன் கூட சோறு வந்துக்குது, குத்து சோறுன்றா.
அவர் அவர் மொத்த சோத்துக்கு மோளம் அடிப்பான்,
டேய் அவர் அவர் என்ன சொல்றாரு?
புடி சோத்துக்கு பொட்டி வாசிப்பான்.
ஆ ஆ
தம்பி பாத்தியா, தட்டு சோத்துக்கு சிங் சாங்.
டேய் என்ன வேலை தெரியும் சொல்லு.
டேய் என்ன வேலை தெரியும்?
ஆ யாரு உன் சிசியா?
என் சிசியனை கேளு.
உனக்கு யாரா சிசியா?
இதோ நின்னுங்கிறான் பாரு.
டேய் இவனா? டேய் என்னடா சொல்ற? நீ அவனு சிசியா?
என்ன
உனக்கு நான் சிசி
வேற என்ன?
உள்ள பூச்சிக்கெல்லாம் கொடுக்கு மொழிக்கிறது நாங்க எப்போ நீ எனக்கு
அதுக்குள்ள ஒரு குரு மறந்துட்டா.
வாஜாரு.
ஆ அது
டேய் பையன் கட்டு வாஜார் பேசுகிற ஐயா பேசுறாங்களா?
அட பயப்படாத பேசு, நான் இருக்கிறேன், பயப்படாத பேசு.
நீ இருக்கிறதுனால தப்பா பயமா இருக்குது. ஐயா குருவே பேசுறாங்களா?
ஓ அட நல்லா என் பெருமை நல்லா தூக்கி சொல்லு.
நீயோட தூக்கிறேன்.
டேய் கொஞ்ச நேரம் உட்காரடா, கால் வலிக்குடா.
வாஜாரே நின்னுங்கிறார் பாடி.
சரி நிக்கிறேன்டா.
கைய கட்டு. ஐயா ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நினைச்சு பாருங்க, வேன் பின்னாடியே ஓடியாந்தி.
என்னதா என்னத்துக்கா?
ஏன்னா நான் கூட கம்பெனிக்கு வரேன்.
ஆட உங்க யாருன்னா கேட்டாங்களாடா?
ஏன்னா
பார்த்தா யாருன்னா கேட்டாங்களா?
செய்யும் தொழிலே தெய்வம்.
ஆ
இந்த கலைதேவி நாடக மன்றத்துக்கு வரத்துக்கு முன்னாடி என்ன வேலை பார்த்திருந்த?
என்னதா எனக்கே மறந்துடுச்சு.
மறக்கும்பா
ஏய் ஞாபகப்படுத்த உனக்கு
ஆ ஆ
மறக்கும். என்ன வேலை?
என்னது
என்னடா வேலை?
அம்மா வாங்கலம்மா.
முட்டா பாரா நம்பேட்டா. என்னடா வேலை இது?
நாங்க பம்ப கம்பில சிலம்பாடுங்க, சிலம்பாடுந்த உண்மைதான்.
என்ன வேலை இது? ஆ ஆ
இவனை மாதிரி மென்டல் மாதிரிலாம் ஆட மாட்டேங்க.
டேய் ஆமா, நீ எப்படி ஆடுவ?
சத்தியமா நாங்க நல்லா ஆடுவோங்க. நான் நல்லா கையை தூக்கி ஆடுவோங்க.
கையை தூக்கி தூக்கி ஆ என்ன பண்றா?
ஆங்க இவன் என்ன பண்றான்? நம்ம கைனுக்கு மருந்து போட்டுங்கிறான், எதுமா கிளம்பாடுறாங்க.
என்னடா அப்படியே போற மத்து.
நான் மென்டலு, நானு
வேற என்ன வேற என்னடா?
கம்பெனியே மென்டல் கம்பெனி. ஒரு பதினஞ்சு மென்டலுங்களை சேர்த்துக்கணும். நடக்குது பாரு உள்ள கொடுமை. தேங்காய் வந்தா வாரி முடுறானுங்க, எலுமிச்சை மழை வந்தா வாரி முடுறானுங்க, டீ குடிச்சிட்டு அந்த கிளாஸை கூட வாரி முடுறானுங்க. நின்னுக்கின்னு பாக்குறாரு ஐயா தான் மென்டல் நம்பர் ஒன்று.
ஆமா ஒண்ணு
இந்த மென்டலுக்கெல்லாம் செயலாளர் ஒருத்தர் இருக்கிறார், உள்ள பவுடர் போட்டுங்கிறார்.
யாரு யாருடா?
அடுத்தது அவர் தான் வருவார்.
யாரு யார் தெரியலையா?
தெரியல என்னடா இவ்வளோ நாள் இருந்து தெரியலன்ற.
யாரு?
காற்றில் ஆடும்
இது எதுக்கு? இதை விட்டா இந்த ஊரு தலைவரை பார்த்து, இந்த ஊரு தலைவர்.
தலைவர் பார்த்து
பார்த்து சாராய கடை வச்சு போச்சு போட.
வைப்பா
ஏன் வேற மல்லிகைலாம் வைக்க மாட்டியா?
இது எதுக்கு? அதெல்லாம் வருமானம், அதெல்லாம் வருமானம்.
ஆ
ராஜா,
ஓ
சாரா கடை.
சாராய கடையை வைக்க போற வை.
ஆமா,
ஒரு காலத்துல ஓஹோன்னு ஓடின ஊர் தாண்டா இது சாராய கடை.
ஆ டெய்லி வந்து குடிச்சு போவாரு.
உம்மால கள்ள குச்சியில கண்ணு குத்தி வாங்கினா பாரு உத, அதே போல காலை ஒச்சு உன் பொண்டாட்டி காமினி பக்கத்துல படுத்து
தேவையான உனக்கு?
டேய் அதை நான் பார்த்துக்கிறேன், நீ ஆட்டாடாத.
ஆ யா
எதுக்கு வரவன் போறவங்களாம் கூட்டாச்சுங்க கிடப்ப, என் கூட வந்துரு.
ஆ டேய் அந்த பையனை கூட போயிடும்டா, அந்த பையனை கூட நான் போயிடுறேன். அதான் சைட் போறேன் இனிமேல் நான். அந்த பையனை கூட பைக்கில் உட்காந்து போயிடுவேன்.
போடா. ஐயா இட்டும் போ.
அருமையான தொழில்.
தனம் கம்பெனில ஒரு ஐயாயிரம் ரூபாய் வாங்கிக்கிறேன்.
ஆ
அது அதுக்கு மேல தர மாட்டேன்றாங்க.
ஐயாயிரம் ரூபாய். ஏய் தேவா தேவா காத்துக்கிறார்.
ஆனா அது பத்தி தெரியாது உனக்கு
ரெண்டு லட்சம் வச்சிருக்க மாட்டேன்.
டேய் நீ என் கூட வந்துரு.
வந்துடுடா.
அருமையான தொழில்.
என்ன சொல்லு
என்ன தொழில்? எந்த சாராய கடை?
எனக்கு
ஏன் சாராய கடை பக்கத்துல உனக்கு சாகனா கடை பொறுத்தவரை கூட வந்து
கேள்ற கதையா?
மச்சான். நல்ல வேலைடா இது.
மச்சான் உனக்கு ஆமா, உனக்கு என்ன வேலை?
என்ன வேலை? எந்த விற்கிற வேலை.
எந்த
ஆனா உந்து கோத்தா நக்கிற வேலை,
பாடுறே?
ஐயாவுக்கு என்ன வேலை?
கோத்தா நக்கிற வேலை.
வளைய விரிச்சு போட்டா மாட்டுறது மாட்டோம். எதுவும் கிடைக்கலடா,
நக்கு
எதுவும் கிடைக்கலன்னா உமால நக்கு
ஏய் எதுவும் கிடைக்கலன்னா எப்படியா?
உமால
எதுவும் கிடைக்கலன்னா
நான்
நாக்கால் இருக்கு. என்ன பண்ணு தம்மா துட்டு போரு.
கோத்தா திருப்பி திருப்பி நக்குடா போட.
ஏய் வராங்க. ஏய் சீக்கிரமா, உன்னை அடிக்கவே மாட்டேன்.
என்ன அடிக்க மாட்டேன்னு சொல்லு. அடிக்க மாட்டேன்ல, அது அது கீழே போட்டு அவனை கூட சொல்லு.
வாங்க போட்டு மருதோ. ஏய் மண்டல கூப்பிடுறவன்
ஒன்னா நம்பர் மென்டலே நீ தான். என் தங்கம், என் சேட்டு வாடா, என் சவரா இங்க வாடா, செவடியா போடா. அப்ப அப்ப கிளு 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 கிளு.
என்ன வேலை?
ஐயோ ஐயோ ஐயோ, அந்த
என்ன என்ன ஐயோ என்ன ஐயோ மாட்டையா?
அட சும்மா சும்மா அடிக்காத, தப்ப வர மாட்டேன்.
ஏன் சப்ப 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 வராது உனக்கு சப்ப.
ஆட்டி
ஏய் என்னடா காலத்தான். சரி போகட்டும். இந்த நாட்டின் பெயர் என்ன?
அவன் என்ன அவள் பெருசா
இந்த நாட்டின் பெயர் என்ன சொல்லு?
தமிழ்நாடு
ஏய் சத்தியபுரி நாடு.
ஆந்திரம்
சத்தியபுரி சத்தியபுரி.
என் பானிபூரி சத்தியா பாரு.
இந்த நாட்டை ஆண்டு வரும் மன்னருக்கு அருகாமல் இருக்க வேண்டிய அமைச்சர் விஷக்கொடி, அமைச்சர் விஷக்கொடி, விஷக்கொடி என்ற பெயரோடு தோறுகிறேன்.
வாழ்க வாழ்க. உண்மைதாங்க.
பள்ளியில விஷம், கொடுக்கல விஷம், உடம்பெல்லாம் விஷம்.
சேலுக்கு இந்த விஷ கொடிக்கு
அப்படி இருக்க எனக்கு நீங்கள் என்ன உலகிறீங்க? எனக்கு நீங்கள் என்ன உலகிறீங்க?
இந்த வழக்கினை எந்த கிடையாது. வீரர் உலகம் என்னைய போட்டிட போட்டிட அனைவரும் மனது மானத்தை என்ன தேடி
யாரு யாரு?
அப்படி நிகரில்லாம ஒரு குகையில் ஒரு சிங்கமாக வந்து கொண்டு வருகிறேன். மன்னர் ஏதோ ஆலோசனை கொண்டு கூட்டியிருக்கிறார். சென்று மன்னரை சந்திக்கலாம்.